ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை பொதுவெளி அது அருள்வெளி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பகவான் ரமண மகரிஷி தன் பக்தர்களுக்கு அருளிய அட்சரமணமாலை என்ற நூல் ஒரு ஞான பொக்கிஷம். வரிசையாக தமிழ் அட்சரங்களால் புனையப்பட்ட இந்நூல் மனனம் செய்ய எளிதானது. அட்சரமணமாலையில் வரும் ஒரு வரி, போக்கும் வரவுமில் பொதுவெளியினில் அருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா. இந்த வரிகள் உயர்ந்த ஞானத்தை அருளும் வரிகள். நான் என்னும் ஆத்மா, உலகம், இறைவன் இந்த மூன்றும் முப்புடிகள். நான் என்பது தன்னை உடலாக பாவிக்கும் உயிர், உயிரை சுற்றி உள்ளது உலகம். மூன்றாவது பிரபஞ்ச நாயகன் ஜெகநாதன் இந்த மூன்றுக்கும் தலைவன். உயிர், உலகம், இறைவன் இந்த மூன்றிற்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல், ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் டிரான்சாக்ஷன் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒருவன் தான் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அது நடந்து கொண்டே இருக்கும். இந்த பரிமாற்றம் மூன்றின் பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்றதாக பிரபஞ்ச நாயகன் ஆணைப்படி பொதுவெளி என்று சொல்லப்படுகிற பெருவெளியில் நடைபெறுகிறது. அந்த பொது பெருவெளி பேதமில்லாத வெளி, அருள் சொரூபம். அங்கே அருளைத் தவிர வேறு ஒன்றுமில்லை. தேவலோகத்தில் கற்பகத்தரு என்னும் ஒரு மரம் இருப்பதாகவும் அதன் கீழிருந்து ஒருவன் எதை கேட்டாலும் அதை பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதுபோல அந்த பொது வெளியிலிருந்து ஒருவன் என்ன நினைக்கிறானோ அது உடனே நிறைவேறும். நான் என்னும் அகந்தை உணர்வு உரக உறக்கத்தில் பிரபஞ்ச உணர்வற்று லயத்தில் கிடக்கிறது. அது சுகமாக இருக்கிறது. விழித்தவுடன் நான் இந்த உடல் என்று ஒரு உடலை பற்றி கொண்டு அகந்தை உணர்வு பிரபஞ்சத்தோடு பரிமாற்றம் செய்ய கிளம்பிவிடுகிறது. ஆனால் இந்த விழிப்பு நிலையில் ஒருவன் தன் சுய லாபம் கருதிய வியாபாரம் செய்கிறான். அங்கு சுயநலமே பிரதானமாக உள்ளது. அருள் பொதுவெளி சுயநலம் சிறிதுமில்லாத பொதுவெளி. எனவே அந்த வெளியில் இருந்து செயலாற்றும் போது லாப நஷ்டம் என்ற கணக்கில்லை. ஒட்டுமொத்த பிரபஞ்ச நன்மையே அங்கு பிரதானமாக கருதப்படுகிறது. எந்த பேதமும் இல்லாத இறைவனின் அரசாட்சி அங்கு நடைபெறுகிறது. அவ்வாறு பார்ப்பதற்கும் அங்கு யாரும் இல்லை. உறக்கத்திலிருந்து விழித்தவுடன் அகந்தை உணர்வு ஒரு எண்ணத்தை பற்றி கொள்வதற்கு முன்னால் ஒரு க்ஷண நேரம், பிரீஃப் டைம், ஒரு வெறுமை உணரப்படும். அந்த க்ஷண நேரமே காலதேச பரிமாணத்தை கடந்த அருள் சுரக்கும் பொது வெளி. அந்த க்ஷண நேரத்திற்கு பிறகுதான் அகந்தை ஒரு எண்ணத்தை பற்றி கொண்டு நான் இது, நான் அது என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு பிரபஞ்சத்தோடு பரிமாற்றம் செய்ய கிளம்புகிறது. அருள் பொதுவெளியே ஆன்மீக இதயத்தின் மையம். எல்லா பரிமாற்றமும் அந்த பொதுவெளியில்தான் நிகழ்கிறது. இருப்பினும் ஒருவன் தன்னை இந்த உடலாகவும் உலகமாகவும் பாவிப்பதால் உலகத்தில் நடப்பதாக அவன் எண்ணுகின்றான். தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப லாப நஷ்டம் வருவதாக கற்பனை செய்து கொள்கிறான். இறை சுரூபமான நடமாடும் தெய்வங்களான ஞானிகள் எப்போதும் இந்த அருள் பொது வெளியிலிருந்தே செயலாற்றுகிறார்கள். அவர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் தொடர்பு இல்லை. இருப்பினும் உயிர்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் சேவை செய்யும் பொருட்டே அந்த அருள் விளையாட்டை நிகழ்த்துகிறார்கள். வடலூர் வள்ளல் பெருமான் இதையே நம் பொருட்டு ஆனந்த கூத்தனிடம் வேண்டுகிறார். இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அறியேனும் கோவே, துன்றுமல வெம்மாயையற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம். அந்த பொது அருள்வெளியில் இருப்பதே உயர்ந்த சுகம், பரசுகம், பேரின்பம் எல்லாம் அதுவே. வார்த்தைகளால் விவரிக்க இயலாத சுகம். ஊமையன் எவ்வாறு தான் கண்ட கனவை விவரிக்க இயலாதோ அதுபோல்தான் இதுவும். அருணகிரி பெருமான் சுந் கந்தர் அனுபூதியில் இந்த சும்மா இருக்கும் சுகத்தையே ஞான பண்டிதன் முருகனிடம் வேண்டுகிறார். சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்று முருகனிடம் ஆதங்கப்பட்டு கொள்கிறார். அருள் பொதுவெளியே ஞானிகளின் சகஜமான ஞான நிலை. யோக தியான பயிற்சியின் மூலமாக குருவின் வழிகாட்டுதல் படி அந்த பொதுவெளியை கண்டறிந்து அதில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்பவரே தனக்கும் இந்த உலகத்திற்கும் இறைவனுக்கும் நீதி செய்பவர் ஆவார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.